இந்த டிபேட் நம்மளுக்கு மிக சிறப்பான டிபேட்டா இருக்க போகுது.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நீங்க ஒரு முக்கிய விருந்தினர் வந்திருக்காரு. முக்கிய நபர்னு சொன்னது உங்க எல்லாருக்கும் பிடிச்ச திமுக வந்து வச்சு செய்யற அரசியல் விமர்சகர் kishore k swamy அண்ணன் அவர்களை அண்ணன் வணக்கம். வணக்கம் அண்ணா.
யாரோ 10 பேர் அடிச்சு டான் ஆனவன் இல்லடா நானு. நான் அடிச்ச 10 பேரும் டானுங்க தான்.
அது இருக்கா இல்லையான்னு உங்ககிட்ட கேட்கணுமா கேட்க கூடாதா?
பராசக்தி படத்துல வரக்கூடிய அந்த காம கொடூர ஜமீன்தார் தான் கருணாநிதி.
இன்னைக்கு முரசொலியில போட்டிருக்காங்க இன்னைக்கு.
மாதேஷ், நான் சொல்றேன், கடந்த முறையும் சொன்னேன், இப்பவும் திருப்பி சொல்றேன். வாழ்க்கையில உருப்படணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த முரசொலியை தூக்கி ஓரமா கடாசுங்க. இதை கையில பிடிச்சிருக்க வரைக்கும் நீங்க உருப்படவே முடியாது. இல்ல பழைய நினைவுகளை நான் நினைவு கூறுகிறேன். கருணாநிதி குடும்பம் டிக்கெட் இல்லாம வருமா திருப்பி தஞ்சாவூர்ல? நீங்க வேற எப்படிப்பட்ட தலைவரை கொண்டு வரணும்? யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேன்னு சொல்லக்கூடிய தலைவர் வரணுமா? அதாவது stalin வருவார் முன்னே, அவர் மூளை வரும் பின்னே அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அக்டோபர் 8, 2009 கருணாநிதி அரசாங்கம் ஒரு அறிவிப்பை மேற்கொள்கிறது. என்னன்னா, கருணாநிதியுடைய வசனத்தில் வந்த படம் உளியின் ஓசை. நியாயமா அதுக்கு கிழவனின் இம்சைன்னு பேர் வச்சிருக்கணும்.
திமுக திமுக எங்க இருந்து
என்ன தெரியும் stalin? சுதந்திர தினமே என்னைக்கும் தெரியாது, குடியரசு தினம் என்னைக்கும் தெரியாது. இவர் வந்து அப்படியே வரலாற கரைச்சி குடிச்சிருவாராமா. அடிமைகளான கொத்தடிமைகளான உடன்பிறப்புகளான உளுத்தம் பருப்புகளையும் அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு முதலாளியாக இருக்கக்கூடிய அந்த குடும்பம் இருக்குல்ல, கேடுகட்ட கருணாநிதி குடும்பம், அது இப்பொழுது மருவி stalin குடும்பமா மாறி இருக்குல்ல. இந்த stalin குடும்பம், இந்த stalin குடும்பத்தில் இருக்கக்கூடிய stalin, udhayanidhi, இன்பநிதி, இதற்கு இவர்கள் தான் முதலாளிகள், இவர்கள் தான் எஜமானர்கள். இவர்களுக்கான ஆகச்சிறந்த கொத்தடிமைகள் தான் இந்த உடன்பிறப்புகளான உளுத்தம் பருப்புகள். நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க மொத்தமா போய் கடல்ல குதிச்சிருங்க.
என்ன இதெல்லாம்?
கோச்சிக்காதீங்க, உங்களை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணி உங்க
சப்ஸ்கிரைப் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும்,
அதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணேன்.
உங்க பொழப்பு கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இந்த டிபேட்டோட கதாநாயகன் மூத்த குடிமகனா மூத்த முனிவர் என்ன ஐயாது? அவர் பதில் சொல்ல மாட்டார். ஓகே, திமுகவின் முனிவர் மதிப்புக்குரிய ஐயா திரு காமாட்சி அவர்களை வரவேற்கிறேன். ஐயா வணக்கம். இப்படிதான் வணக்கம் சொல்லுவீங்களா?
அவ்வளவுதான் முடியும்
உங்களுக்கு, அவ்வளவுதான் முடியும்.
கேள்வி கேட்ட உடனே அந்த துளு சீட்டை பார்த்து இந்த கேள்விக்கு இந்த பதில், இந்த கேள்விக்கு இந்த பதில் அப்படின்னு செட் பண்ணி வச்சு பேசுறதுக்கு வரணும் stalin. ஆரம்பிச்சு
அதாவது
அனாயசமா அப்படி அடிப்பார். இந்த கேள்விக்கு இந்த கேள்வி பதிலா, இந்த கேள்விக்கு இந்த பதில் தப்பா வந்துருச்சுனாக்கா ஐயோ இது தப்பா, இது தப்பா.
ஆமையா, நாங்க அப்படித்தான்.
ஞான திருஷ்டியில் பார்க்கக்கூடிய என்ன செய்ய என்ன ஐயா?
போதி தர்மர்ல பக்கத்துல ஒரு காசு எடுத்துக்கோங்க. கருணாநிதி இல்லையா அப்பா பேரு, அதனால கபோதி தர்மர்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற. Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
யார் 2026 வந்து வெளில போறாங்க, அதை பத்தி நம்ம முதல்ல ஆரம்பிக்க போலாம். ஐயா நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, உங்க தலைவர் எப்படி வெல்வாரா? அவங்க சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன் இல்லையா?
சின்ன தலைவர்.
சின்ன தலைவர் ஆரம்பிச்சார் இல்ல, பெரிய தலைவர் ஆரம்பிச்சாருங்க சுற்றுப்பயணம்.
தலைவர் சின்னது.
சின்னது, சின்ன தலைவர் கிடையாது.
சின்னது. யார் இந்த பேரை கொடுத்தாங்க தெரியுமா? ஸ்ரீரெட்டி.
எஸ்கூஸ் மீ, நீங்க ஒரு பெரிய கடல், அதுல ஏற்கனவே ஒரு கப்பல் கவுந்து கிடக்குது.
அதுக்கு அடுத்து சின்ன சின்னதே வந்தாச்சு. அவர் படம்லாம் ப்ரொடியூஸ் பண்றாரு, சின்ன சின்னது.
ரஜினி கமலை வச்சு ஒரு படம் பண்ண போறாரா? அதுல திரு udhayanidhi அவர்கள் கூட கேமியோ ரோல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி செய்தி எல்லாம் வருது.
நார்மலாவே udhayanidhi கேமியோல தான் நடிச்சிட்டு இருப்பாரு. சந்தானத்துக்கு துணை நடிகரா தானே வந்தார்.
அப்படி சொல்றீங்களா?
அதுக்கப்புறம் இன்னொரு படத்துல ஹன்சிகாக்கு ஹேண்ட்பேக்கா வந்தார்.
சார் மா சுப்பிரமணியம் என்ன சொன்னா நீங்க கேட்கலையா? அப்போ மாசு சார் என்ன நீங்க கேட்கல, என்ன சொன்னாரு சார்?
யார் நம்ம மாசு சார்? என்ன சொன்னாரு?
மாண்புமிகு udhayanidhi stalin அவர்களே, திரைத்துறையில் இன்றைக்கு பிரபலமாக இருக்கிற நீங்கள், உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கிற நீங்கள்,
மேடையில udhayanidhi அவர்களை டெப்டி சிஎம் அவர்கள் வந்து பார்த்தா நீங்க உச்சத்தில் இருக்கும்போது நீங்க வந்துட்டீங்க, நீங்க வந்துட்டீங்க, உச்சபட்ச நடிகரா இருக்கும்போது நீங்க விட்டு வந்தீங்க.
கூச்சம் இல்லாம பேசலாம் உச்சத்தில் இருக்காரு அப்படின்ட்டு. அதாவது மதியம் 2 மணிக்கு முழிச்சுக்கிறாரு அப்படின்றது அவர் அதுக்கு முன்னாடி நாள் உச்சத்துல இருந்திருப்பாரு. அந்த உச்சத்தை சொல்றதா இருக்கலாம்.
ஒத்தலையிட்டோம் ஒன்ன நினைச்சு குத்து விளக்கென மாறி போச்சு.
புரியுது புரியுது. உங்க முகர கட்டைய பார்க்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு புரியுது.
உங்களுடைய கேள்வி கேட்டு 10 நிமிஷம் ஆகுது. என்ன இப்ப சில மாதிரி உட்காந்துருக்கீங்க, பதில் சொல்லுங்க.
இருங்க, இருங்க.
ஐயா உங்களெல்லாம் வந்து அவர் அளந்து பாக்குறாருங்க, அதுக்கப்புறம் ஒரு பதிலுக்கு வருவாரு.
சொல்லுங்கய்யா.
இந்த கேள்வி என்கிட்ட கேட்டீங்க, அவர் சொல்றாரு.
பதில்
அப்புறம் என்ன என்ன மஸ்தியா கேக்குறீங்க?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
என்ன மஸ்து கேக்குறீங்க?
நியாயமான கேள்வி. என்ன கருணாநிதிக்கு அவரை கூட்டு வர வச்சு நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க?
இந்த பாருங்க, இதெல்லாம் கண்ணா நீங்க ரொம்ப ஓவரா கலாய்க்கிறீங்க.
ஆரம்பிக்கவே இல்லைங்க.
நல்லது இல்ல.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
2026 தேர்தல் பயணம் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா கட்சியும் இல்லையா? உங்க முதல்வரும் பயணம் ஆரம்பிச்சிட்டாரு. லண்டன் போயிட்டு வந்தாரு. அங்கிருந்து தேர்தல் பரப்புரை லண்டன்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். சரிங்களா? சோ உங்களோட கருத்தை சொல்லுங்க.
அவர் தேர்தல் பரப்புரை செய்யல முதலமைச்சர். அவரும் சுற்றுப்பயணம் மக்கள் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் போய் மக்களுடைய குறைகளை கேட்டு அறிவதற்கும் ஆங்காங்கே கட்டி வைத்து திறப்பு விழா நடத்தாமல் இருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கு திறப்பு விழா பண்ணி கொண்டும் அந்த
மனுவை வாங்கி கொண்டு போய் ஆத்துல போட்டுக்கொண்டும் அதானே
பரப்புரை.
நான் பதில் சொல்லும்போது என்னையா அது என்னத்துக்கு நீ எப்ப பேசுற?
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
பரப்புரைக்கு அவசியமே இல்லை. நீ ஆட்சியே பெப்பரப்பான்னு இருக்க, அப்புறம் என்ன நடுவுல என்னதுக்கு பரப்புரை?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
சரி, உங்க ஆட்சி பேப்பர் பேன் தான் இருக்கா?
இந்த பாரு, திரும்ப இந்த மாதிரி பேசுனீங்கன்னா மரியாதை இல்லை என்ன பேசுற?
சார். அப்ப அவர் பதில் சொல்லுங்க.
திறந்த புத்தகங்கிறார் அவரு. கழகத்துடைய ஆட்சி திறந்த புத்தகம், எல்லாரும் படிக்கலாம், எல்லாரும் அதை வச்சு வாழ்ந்துக்கலாம் சொன்னோம்.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
கலைஞர் எழுதின அந்த புத்தகம் வான்கோழி நச்சுக்கிண்ணம் வாலிப விருந்து, அந்த திறந்த புத்தகமா?
ஏன் அந்த மூத்திரத்தை தான் குடிப்பேன்னா குடிச்சுக்கோ.
நானும் பாக்குறேன், எப்ப பார்த்தாலும்
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரி பேசுறான்.
எப்ப பார்த்தாலும் ஏன் அவன் மூத்ததை குடிக்கிற, ஏன் stalin மூத்ததை குடுக்குற, ஏன் இப்படியே பேசுறீங்களே ஏன்?
எல்லாரும் தொன்று தொட்டு சொல்ற
98 99
டேஸ்டா இருக்கா?
டேஸ்ட் இல்ல.
அப்புறம் ஏன் அவரை சொல்றீங்க?
இல்லையா, அது நோய் தீர்க்கும் கிருமி இருக்காது.
குடிச்சு குடிச்சு
நோய் தீர்த்துரும், நோயெல்லாம் தீர்த்துரும்.
ஐயோ, இது தெரியல எனக்கு.
நீங்க மூத்திரம் பைசா.
பேசாம திராவிட மூத்திர கழகம்னு வச்சுக்கலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
திராவிட மூத்திர கழகம்னு வச்சுக்கலாம்.
எட்டாவது படிக்கிற பையன் வந்து ரேப் பண்றான்னு சொல்லி ஒரு செய்தி வந்துச்சு. பாத்தீங்களா? எட்டாவது படிக்கிற பையன் வந்து மாணவியை ரேப் பண்றான்னு. அதுக்கு ஐயா சொன்ன பதில், அவனுக்கு அந்த தகுதி வந்து விட்டது, அதான் செஞ்சான்.
நம்ம ரேப் பண்ற தகுதி வந்துச்சு, நம்ம சேனல் தான் பேசினாரு, வைரலா போயிட்டு இருக்கு அந்த வீடியோ.
அப்போ உங்களுடைய ஆட்சியில தகுதியை உற்பத்தி பண்ணி கொடுக்குறீங்க இல்லையா?
உற்பத்தி பண்றதுக்கு நாங்க என்ன இதா வச்சிருக்கோம், இண்டஸ்ட்ரீஸா வச்சு நடத்துறோம்.
இதை பழைய வீடியோ எடுத்து இதுல சேர்க்கறீங்க, மக்கள் பார்க்கணும்.
சூப்பர் சார், கண்டிப்பா சேர்ப்பேன்.
சேர்த்துருங்க.
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா? இப்ப தெரிஞ்சுக்க. Plastic open.
அவர் எட்டாம் படிக்க சொல்லும் போது எட்டாம் படி ஆம்பளை இல்லையான்னு கேக்குறீங்க.
அவனுங்களுக்கு அந்த தகுதி வந்ததுனால அவன் செய்யறான்.
ரேப் பண்ணிட்டானா? எந்த தகுதி? எந்த தகுதி?
ரேப் பண்ற தகுதி வந்து.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.